பிப்ரவரி 14 திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க QR கோடில் பதிவு செய்க.
மாநிலங்களவையில் இந்த ஆண்டு எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு உறுப்பினர் எண்ணிக்கை கூடலாம் என்ற உத்தேச பட்டியலை தெரிய வந்துள்ளது. மாநிலங்களவையில் இந்த ஆண்டு மட்டும் 73 உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. இந்த ஆண்டு தமிழ்நாடு, கேரளா, அசாம், மேற்கு வங்கம் மற்றும் புதுச்சேரியில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. மாநிலங்களவையில் இந்த ஆண்டு ஏப்ரலில் மட்டும் 37 மாநிலங்களவை எம்பிக்கள் ஓய்வு பெறுகின்றனர். தமிழகத்தில் திருச்சி சிவா, கனிமொழி, சோமு, NR Ilango, Selvarasu ஆகிய திமுக எம்பிக்களும், அதிமுக எம்பி தம்பிதுரை, தமாக தலைவர் GK Vasan ஆகியோரும் மாநிலங்களவையில் இருந்து ஓய்வு பெறுகின்றனர். இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் நடந்தால் தமிழகத்தில் கட்சி வாரியாக எம்பிக்களின் எண்ணிக்கை பெரும்பாலும் மாறாது. ஆனால் பீகார் மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. இதனால் மாநிலங்களவையில் NDA எம்பிக்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் என்று தெரியவந்துள்ளது. இந்த ஆண்டு மொத்தம் 73 எம்பிக்கள் ஓய்வு பெறுகின்றனர். அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் 40 எம்பிக்களின் பதவிக்காலம் முடிகிறது. இந்தி கூட்டணியில் 22 எம்பிக்களின் பதவிக்காலமும் மற்ற கட்சிகளில் 10 எம்பிக்களின் பதவிக்காலமும் முடிவடைகிறது. மாநிலங்களவையில் ஒரு இடம் காலியாக இருக்கிறது. 5 மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் மாநிலங்களவை தேர்தல் நடந்தால் பீகார், மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் தாக்கத்தால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 9 சீட்டுகளும் மற்ற கட்சிகளுக்கு 8 சீட்டுகளும் கூட கூட வாய்ப்புள்ளது. இந்தி கூட்டணிக்கு மாநிலங்களவை எம்பிக்களின் எண்ணிக்கை கூட வாய்ப்பு இல்லை. அதன்படி NDAவுக்கு 49 எம்பிக்கள், இந்திக்கு 22 எம்பிக்கள், மற்ற கட்சிகளுக்கு 2 எம்பிக்கள் கிடைப்பார்கள். மொத்தமாக பார்த்தால் NDAவுக்கு 143 எம்பிக்கள், இந்தி கூட்டணிக்கு 79 எம்பிக்கள், மற்ற கட்சிகளுக்கு 22 எம்பிக்கள் இருப்பார்கள். கட்சி வாரியாக பார்த்தால் பாஜகவுக்கு 112 எம்பிக்கள், அதிமுகவுக்கு 5 எம்பிக்கள், பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு 4 எம்பிக்கள், தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு 2 எம்பிக்கள், தெலுங்கு தேசம் கட்சிக்கு 2 எம்பிக்கள், பிற NDA கட்சிகளுக்கு 11 எம்பிக்களும் இருப்பார்கள் என்று தெரிய வந்துள்ளது. ஆனால் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மாநிலங்களவை தேர்தல் நடந்து தமிழ்நாடு, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் பட்சத்தில் NDAக்கு எம்பிக்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் முக்கியமான மசோதாக்களை எளிதாக மாநிலங்களவையில் நிறைவேற்றும் வாய்ப்பு பாஜக அரசுக்கு கிடைத்துள்ளது என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.